ஹாய் my families, நான் உங்கள் ரூபி. இன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் கந்த சஷ்டி விரதம் டே டூ தான் பார்க்க போகிறோம். காலையிலே குளிச்சுட்டு சாமிக்கு போடுறதுக்காக பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு நான் முருகருக்கு சந்தனம், திருநீர், பன்னீர் மூணு அபிஷேகம் தான் பண்ணினேன். நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணாலே நிறைய தடங்கள் நிறைய பிரச்சனை வரும்னு. ஆமாங்க, அது உண்மை தான். நேற்று எங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே நிறைய தடங்கள் நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஒரு வேண்டுதல் வைக்கிறது, விரதம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதுக்காக நிறைய தடங்கள் வரதான் செய்யும். என்ன பிரச்சனை வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும், அதுக்காக நான் விரதத்தை விட மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்னோட பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தடங்கள் எல்லாம் வந்துச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வெத்தலை தீபம் ஏற்றி சூடமெல்லாம் காட்டி சாமி கும்பிட்டுட்டு நூற்றி எட்டு தடவை போற்றி சொல்லி முருகனுக்கு பூ போட்டு நோட்டுலையுமே நூற்றி எட்டு போற்றி எழுத ஆரம்பிச்சிட்டேன். எழுதி முடிச்ச உடனே மனசுக்கு திருப்தியா ஏதோ நல்லது நடக்கிற மாதிரியே தோணும். எனக்கு மட்டும் இல்லைங்க, இந்த விரதம் இருக்கிற உங்களுக்குமே நல்லதே நடக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு ஒரு புது வீடியோல சந்திப்போம். பாய்.